வணக்கம் நேர்களே, travelwithkeerthu YouTube சேனலில் சந்தோஷமாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பரான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கடந்த இரண்டு நாட்களாக வந்து நானும் என்னுடைய சிஸ்டர்ஸும் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு, எங்களுடைய காலகட்டத்தில் வந்து பாடசாலை வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது. இப்போ எங்களுடைய காலத்தில் வந்து பாடசாலைக்கு சென்று நம்ம படிக்கிறோம், அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு நோட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கியிருக்கோம். அதே மாதிரி பக்கத்தில் வேறு யாராச்சும் இருந்தால் அவங்ககிட்ட தேடி வாங்கியிருக்கிறோம். இல்லை ஒரு கடைக்கு போய் ஃபோட்டோ காப்பி அடித்து அதை படிச்சிருக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதே போல் இன்றைய காலகட்டத்தில் எவ்வாறு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வாத விவாதங்கள் வந்து எங்களுக்குள்ள இடம்பெற்றுச்சு. உண்மையாலுமே இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கல்வி அப்படின்றது வந்து மிகவும் போட்டித்தன்மை குறைந்ததாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். பாடசாலைக்கு போகிறோம், ஆசிரியர்கள் கற்பிக்கிறாங்க, அதே விடயத்தை நம்ம வீட்டில் படித்தோம். ஏதாவது நோட்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் புத்தகங்களில் தேடி எடுப்போம், பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களோட தேடி எடுப்போம், இல்லை நம்மளை விட படித்தவங்க வேறாச்சும் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் நம்ம கல்வியை கற்றுட்டு இருந்தோம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஜிசிஏ லெவல் முடிஞ்சாலே ஒரு பெரிய பட்டப்படிப்பு படித்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்குள்ள அந்த காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவில் கல்வி வந்து ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ ஒரு எக்ஸாம் நைன்டி மார்க் யாராச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கிளாஸில் ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ எடுத்திருப்பாங்க, அவங்கள டீச்சர்ஸ் பாராட்டியிருப்பாங்க, நம்மளும் ஒரு முயற்சி செஞ்சுட்டே இருப்போம். ஆனால் இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிளாஸில் ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா நாற்பத்தி எட்டு பேர் வந்து நைன்டீன் மார்க்ஸ் எடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் மாணவர்களுடைய தேடல் வந்து இன்றைய காலகட்டத்தில் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாடசாலையில் ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அசைன்மெண்ட்டை எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுன்னு சொல்லி அந்த மாணவன் போயிட்டு பெற்றோரோட டிஸ்கஸ் பண்ணுறான். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் தேடுறான், இணையதளத்தில் தேடுறான். இணையதளத்தை வந்து பிரயோசனமாக பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க, இணையதளத்தை வந்து எவ்வாறெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்குதோ அவ்வாறு பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைய கால மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த தேடல் அப்படின்றது வந்து அதிகரிச்சிருச்சு. கல்வி அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையில வந்து நிறுத்தப்படாமல் ஒவ்வொரு படியாக முன்னேறி செல்றாங்க. ஜிசி ஓ லெவல் முடிக்கிறோம், ஏ லெவல் முடிக்கிறோம், அடுத்து நம்ம யூனிவர்சிட்டி போகிறோம், ஒரு டிகிரி எடுக்கிறோம். டிகிரியோட ஸ்டாப் பண்ணிடாம மேலும் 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 என்ன படிக்க முடியுமோ எல்லா விஷயங்களையும் படிக்கக்கூடியவர்களாக இன்றைய காலகட்டத்தில் உள்ள உள்ளவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து ஆரம்ப காலத்தில் நாம் ஃப்ரீ ஸ்கூல் போனோம். எத்தனை வயசில் ஃப்ரீ ஸ்கூல் போனோம்? ஒரு நாலஞ்சு வயசில் போயிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய குழந்தைகளை இரண்டரை மூன்று வயதுலேயே வந்து ப்ளே ஸ்கூல் அனுப்புகிறாங்க. ஏன்னா அங்கே ப்ளே ஸ்கூலில் வந்து வித்தியாசமான அறிவு சார்ந்த விளையாட்டுகள் சொல்லிக் கொடுக்கப்படுது. ஆனால் வீட்டில் இருந்தால் அந்த விளையாட்டை அவங்க விளையாடுறாங்களா அப்படின்றது தெரியாது அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்கூல் அனுப்பி ஒரு மூணு மணித்தியாலம் வந்து ப்ளே ஸ்கூலில் அந்த சிறுவர்களை வந்து குழந்தைகளை வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத ஒரு விடயமா இருந்தாலும் கூட அவர்களை வந்து அங்கிருந்தே இந்த கல்வி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆரம்பித்து அவர்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகிறாங்க. நான் ஏதாவது தேடி கற்றுக்கொள்ளணும், ஏதோ ஒரு துறையில போயிடணும் அப்படின்னு சொல்லி கூட நினைச்சிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலலாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் நம்ம ஸ்கூல்ல வச்சிருப்பாங்க. நம்ம அதுல எதுலாச்சும் ஒரு விஷயத்துல பங்கு பெற்றிருப்போம். ஆனா இப்ப இருக்கிற மாணவர்களை பொறுத்தவரை வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து அவங்க டேலண்டா இருக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து சிறு வயதிலேயே கராத்து, கும் கும்பு, அதே மாதிரி ஸ்விம்மிங், ஃபுட்பால், கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவங்கள கொண்டு போய் நுழைச்சி விட்டுட்டு அதுல அவங்கள தேர்ச்சி அடைய செய்றாங்க. கல்வி வந்து ஆரம்ப காலத்துல இந்த காலத்தையும் நம்ம ஒப்பிடும்போது பல மாற்றங்களுக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லோரும் எல்லாருமே வந்து ஆர்வமுடையவர்களா இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கொள்ளணும், அந்த விஷயத்துல இருந்து நம்ம மேல் நோக்கி செல்லணும் அப்படின்னு சொல்லி இவ்வாறே ஒவ்வொரு மாணவரும் இப்ப இருக்கிற ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளும் வந்து அவர்களுடைய முயற்சியை கைவிடாம இவ்வாறே சென்றுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா எதிர்கால சந்ததியினருக்கும் வந்து அது ஒரு பிரயோசனமா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா இப்ப வந்து எல்லாமே வந்து இலத்திரனியல் மயமாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப என்னத்தை எடுத்துட்டாலும் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நம்ம முன்னெல்லாம் வந்து ஒரு கடைக்கு போகணும், ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னா காசு கட்டி தான் நம்ம வாங்கியிருப்போம். இப்ப ஏடிஎம் கார்டை கொடுத்தாச்சு, நம்ம ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இப்ப அண்மையில கூட நான் ஒரு செய்தியை பவிச்சு நான் பா- பார்த்தேன். அதாவது நவம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து பஸ் கட்டணங்களை கூட வந்து நம்ம ஏடிஎம் கார்டுல செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து உலகம் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்மவர்களும் ஓடிக்கொண்டிருந்தோம்னு சொன்னா தான் இந்த உலகத்தை வந்து வெல்ல முடியும். எனவே பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்யணும்னு சொன்னா தன்னுடைய குழந்தை வந்து ஒரு துறையில ஆர்வம் காட்டி இதுல நான் சேரணும், இல்லை என்னைய சேர்த்து விடுங்க, நான் இதை படிக்கணும் அப்படின்னு கேட்டா நிச்சயமா நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா குறுகிய ஒரு உலகத்துல நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிறத விட ஒரு பரந்துபட்ட ஒரு உலகத்துல வாழ்றது தான் சிறந்தது. ஏன்னு சொன்னா அவங்க கற்றுக்கொள்ற ஒவ்வொரு துறையும் வந்து நாளைக்கு வந்து அவர்களுக்கான ஒரு அடித்தளமா தான் மாறும். ஏன்னா இன்றைய உலகம் வேகமா ஓடிட்டு இருக்கிறதுல நம்ம வந்து பின்னோக்கி போகாம முன்னோக்கி செல்ல.